Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th standard மேத்தமெட்டிக்ஸில் பயிற்சி கணக்கு 3.1ல் 4th question தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதினாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இல்லை எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாருங்கள். ஒரு மூவிலக்க எண்ணில் இலக்கங்களின் கூடுதல் 11. இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணின் 5 மடங்கை விட 46 அதிகம். 10ஆம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால் ஒன்றாம் இட இலக்கம் கிடைக்கும் எனில் அந்த மூவிலக்க எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூவிலக்க எண் அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். மூவிலக்க எண் அப்படின்றது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 3 4 5 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம எப்படி சொல்லுவோம், 345 அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது வந்து 340 + 5. அப்போ 3 ஹண்ட்ரட்ஸ் இருக்கா, 3 hundreds, 4 tens, 5 ones, அது யூனிட்ஸ். ஓகேவா? இதுதான் நமக்கு பேசிக். அப்போ 345 அப்படின்னும் போது நம்ம 3 இலக்க எண். எனக்கு இந்த இலக்கம் என்னன்னு தெரியாது, இந்த இலக்கம் என்னன்னு தெரியாது, இந்த இலக்கம் என்னன்னு தெரியாது. இலக்கம்னா டிஜிட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அப்போ 3 டிஜிட்ஸில் அந்தந்த பொசிஷன் வந்து இது 100க்குள்ளது, இது டென்ஸ்க்குள்ளது, யூனிட்ஸ்க்குள்ளது அப்படின்றத நமக்கு அதாவது 1, 10, 100 இது மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர்த்து எத்தனை நூறுக்கள், எத்தனை பத்துகள், எத்தனை ஒன்றுகள் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நான் இதை எப்படி எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த 100 இருக்கு இல்லையா, எத்தனை 100 இருக்குது அப்படின்னு தெரியாது. அப்போ தேர்ட் டிஜிட்டை நான் என்னென்னு எடுக்கிறேன், XYZ அப்படின்னு எடுத்துக்கலாமா? Let us consider 3 digits. என்னென்ன அப்படின்னா எப்படி இருக்கும் இந்த ஃபார்மெட் அப்படின்னா, ஸோ நார்மலாகவே எப்படி இருக்கும், ஹண்ட்ரட்ஸை வந்து நான் எக்ஸ்ன்னு எடுக்கிறேன். அப்போ 100x + 10y + 1z அப்படின்னு சொல்லலாமா? இது வந்து ஹண்ட்ரட்ஸு, இது டென்ஸு, இது ஒன்ஸ்க்குள்ளது. இதில் எத்தனை ஹண்ட்ரட்ஸு, எத்தனை டென்ஸு, எத்தனை யூனிட்ஸுன்றது எனக்கு தெரியாது. அதுதான் XYZ. இப்போ இந்த 3 இலக்கங்களையும் கூட்டினா நமக்கு என்ன வருது, 11 அப்படின்னு வருது, 11 வருது. அப்போ நான் என்ன பண்ணலாம், x + y + z is equal to 11, 11. இதை எடுத்துக்கலாமா? இது ஒரு ஈக்குவேஷனை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணில் 5 மடங்கை விட 46 அதிகம். 46 அதிகம்னா நம்ம கூட்டணும்னு அர்த்தம். மடங்கு அப்படின்னா நம்ம மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம் இல்லைங்களா? இப்போ நான் என்ன சொல்றாங்க, இலக்கங்களை இடமிருந்து வலமாக மாற்றினால் அப்படின்னு என்ன அர்த்தம், இது வந்து 100, 10, இது 1 இல்லையா? இதுதானே இப்படி இருக்குது. இந்த இலக்கங்களை மாற்றுறாங்க. இந்த இலக்கங்களை வந்து இடமிருந்து வலமாக மாற்றுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இது எப்படி மாறும்? 1 10 100ன்றது அப்படியே ரிவர்ஸில் வரும். 1 இங்கே வந்துடும், 1 இங்கே வந்து 10, இங்கே 100 ஆகும். ஜஸ்ட் அப்படியே ரிவர்ஸு. இலக்கங்களை அப்படியே இடமிருந்து வலமாக மாற்றினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 10 1 அப்படின்றது அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். 1 10 100 அப்படின்னு வரும். அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? ரீ அரேஞ்ச் பண்ணோம்னா எத்தனை நூறுகள் அப்படின்னா ஒரே ஒரு 100 தான். எத்தனை பத்துகள்னா 10 பத்துகள், எத்தனை ஒன்றுகள்னா 100 ஒன்றுகள். அப்போ இதை எப்படி எழுதலாம்? நம்ம ஈக்குவேஷனை ரீ அரேஞ்ச் பண்ணதுல நமக்கு என்ன கிடைக்குது? 1x plus 10y plus 100z அப்படின்னு கிடைச்சதா? இதை வந்து நான் ஜென்ரலாக எப்படி எழுதலாம்? X plus 10y plus 100z அப்படின்னு கிடைக்குது. இது வந்து புதிய எண், அவங்க மாற்ற சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்த எண். இது வந்து பழைய எண். நமக்கு தெரிஞ்ச எண் வந்து இதுதான், இந்த ஃபார்மேட்டில் தான் நமக்கு இருக்கும். 100x plus 10y plus z. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி இலக்கத்தை மாற்றினால் பழைய எண் 5 மடங்கை விட 46 அதிகமாக இருக்கும் அந்த புது இலக்கத்தோட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த புதிய எண் வந்து எப்படி இருக்கும்? பழைய எண்ணின் 5 மடங்கு. பழைய எண்ணா எது? இதுதான். அப்போ புதிய எண் என்னவா இருக்கும் அப்படின்னா புதிய எண் அப்படியே எழுதிக்கோங்க. X plus 10y plus 100z is equal to, இது புதிய எண். புதிய எண் எப்படி இருக்கும்? 5 மடங்கு. 5 மடங்கு எது? பழைய எண். பழைய எண்ணுன்றது 100x plus 10y plus z. ஓகேங்களா? இதை விட எத்தனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க? 46 வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அப்படியே கையோட சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இது வந்து நம்ம ப்ராப்ளம்ல இருந்து தான் இது ஈக்குவேஷன் எடுத்திருக்கேன். அப்போ x plus 10y plus 100z is equal to அப்படியே உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. 500x plus 50y plus 5z plus 46ன்னு வருமா? இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரே அரேஞ்ச் பண்ணி ஒரே சைடில் நம்ம ஈக்குவேஷன் கொண்டு வர போகிறோம். இப்போ நான் இது எல்லாத்தையும் நான் அந்த சைடில் கொண்டு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க. எப்படி எழுதலாம்? 500x, இந்த எக்ஸ் அந்த சைடில் போச்சுன்னா மைனஸ் எக்ஸ்ன்னு வருமா? அதே போல் ப்ளஸ் 50y, இங்கே 10 அந்த சைடில் போச்சுன்னா minus 10y plus 5z, இங்கே இருக்கிற 100z அந்த சைடில் போச்சுன்னா minus 100z plus 46 equal to 0ன்னு எழுதலாமா? நான் ஈக்குவேஷனில் வந்து இது வந்து எக்ஸ்க்குள்ளது, இது ஒய்க்குள்ளது, இது இசட்டுக்குள்ளது. அப்படியே சப்ராக்ட் பண்ணலாமா கோஎஃபிஷியன்ட்டை? இங்கே கோஎஃபிஷியன்ட் 500, இங்கே கோஎஃபிஷியன்ட் 1, இங்கே 50, இங்கே 10, இங்கே 5, இங்கே மைனஸ் 100. இப்போ இதுலேருந்து அப்படியே மைனஸ் பண்ணோம்னா 500 minus 1 499x plus 50லேருந்து 10 போச்சுன்னா 40y ப்ளஸ் 5லேருந்து மைனஸ் 100 பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்? மைனஸ் 95ன்னு வரும். இசட் இது ஈக்குவலை இந்த ப்ளஸ்ஸை வந்து நான் அந்த சைடில் கொண்டு போகிறேன். ஏன்னா ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ணும்போது ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட்னு வரணும் இல்லைங்களா? அதனால் மைனஸ் 46ன்னு எடுக்கிறேன். இப்போ இதை அப்படியே எழுதுங்க பார்க்கலாம். 499x plus 40y plus into minus மைனஸ்னு வரும். Minus 95 z is equal to minus 46. Take this as equation number 2. இப்போ நம்ம ரெண்டு ஈக்குவேஷனை மேக் பண்ணிட்டோம் கொஸ்டின்லேருந்து தான். அதுக்கு அடுத்து இருக்கிற சென்டென்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 10ஆம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு, இரு மடங்குன்னா 10ஆம் இலக்க எண்ணோட ரெண்டெண்ணம் மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். மடங்குன்னா மல்டிப்ளை பண்ணணும். 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால் ஒன்றாம் இட இலக்கம் கிடைக்கும். அதாவது 10ஆம் இட இலக்கத்தை நம்ம டபுள் பண்ணோம் அப்படின்னா அந்த வேல்யூவோட 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னது? ஒன்றாம் இட இலக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நம்ம ஈக்குவேஷனை மேக் பண்ண போகிறோம்? நமக்கு ஆல்ரெடி தெரியும் எக்ஸ்ன்றது என்னது? மூன்றாம் இட இலக்கம், எக்ஸ்ன்றது முதல் இலக்கம் இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு பழைய எண்ணிலிருந்து நம்ம பார்த்தோம்னா 10ஆம் இட இலக்கம்னா ஒய், 100ஆம் இட இலக்கம்னா எக்ஸு, ஒன்றாம் இட இலக்கம்னா இசட்னு அர்த்தம். இது யூனிட்ஸு, இது டென்ஸு, இது வந்து ஹண்ட்ரட்ஸ் இல்லைங்களா? இப்போ 10ஆம் இட இலக்கத்தின் இரு மடங்குன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸை வந்து 2 டைம்ஸால் மல்டிப்ளை பண்ணணும். 10ஆம் இடம் இலக்கம்னா ஒய். ஓகே, 10ஆம் இட இலக்கத்தை ஒய்யை வந்து 2 டைம்ஸ் டபுள் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். இரு மடங்கு ஆக்கினால் 100ஆம் இட இலக்கம், 100ஆம் இடம் இலக்கம்னா என்னது? எக்ஸு. இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னது? ஒன்றாம் இட இலக்கம், அதுதான் என்னது? இசட். ஓகே, அப்போ இது ஈக்குவேஷன் எப்படி மேக் பண்ணலாம்? 2y plus x equal to இசட்னு சொல்லியிருக்காங்களா? இது 10ஆம் இடம், 10ஆம் இடத்தை டபுள் பண்ணுறேன், அதோட 100ஆம் இட இலக்கத்தை கூட்டுறேன். அது கூட்டினோன்னா கிடைக்கிறது முதலாம், அதாவது ஒன்ஸு யூனிட்டில் இருக்கிற அந்த முதலாம் எண் இருக்கு இல்லையா, அந்த இலக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றாம் இலக்கம் ஒன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ இதை ஆர்டர் அரேஞ்ச் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் எப்போவுமே எக்ஸ் எழுதுவோம், அதுக்கப்புறம் ப்ளஸ் 2y, இந்த இசட்டு நான் இந்த சைடில் கொண்டு வந்தேன்னா மைனஸ் இசட்டுன்னு ஆகும், equal to 0. Take this is equation number 3. இப்போ நமக்கு 3 ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. என்னென்ன ஈக்குவேஷன் அப்படின்றத அப்படியே நேரம் எடுத்து எழுதலாம். முதல் ஈக்குவேஷன் என்னது? X plus y plus z is equal to 11. இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன். ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன கிடைச்சது? 499x plus 40y minus 95 z is equal to minus 46ன்னு கிடச்சிது. இது செகண்ட் ஈக்குவேஷன். தேர்ட் ஈக்குவேஷன் என்னது? X plus 2y minus z is equal to 0. இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ இது ஈக்குவேஷன் நம்பர் 1 and 2 பாருங்களேன், ரொம்ப பெருசாக இருக்குது. ஈஸியாக எது முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் நம்பர் 1ஐயும் 3யும் எடுத்தோம்னா இந்த இசட்டு இசட்டு கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1ஐயும் ஈக்குவேஷன் நம்பர் 3யும் எடுக்கிறேன். இதை அப்படியே எடுத்து எழுதுங்க. X plus y plus z is equal to 11, x plus 2y minus z is equal to 0. இப்போ ரெண்டுத்தையும் நான் வந்து சமன்பாடு எடுத்து எழுதிட்ட பிறகு இது ப்ளஸ் இசட்டு மைனஸ் இசட்டு ரெண்டுமே கேன்சல் ஆகிடுமா? 0 ஆகிடும். அப்போ இங்கே இதை கூட்டினோம்னா என்ன வரும்? 2x, இதோட கெழு வந்து 1, இதோட கெழு 2. அப்போ 1 + 2 வந்து 3yன்னு கிடைக்கும். 3y is equal to 11. கெழுன்னா அந்த கோஎஃபிஷியன்ட் வேல்யூ. ஸோ இங்கே ரெண்டுத்தையும் கூட்டணும்னா 2x, ஒய்யும் 2yயும் கூட்டணும்னா 3y equal to 11. Take this is equation number 3. Okay, இப்போ எனக்கு எது மிஸ்ஸிங் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசட் வந்து மிஸ்ஸிங், எக்ஸும் ஒய் இருக்குது. இதே மாதிரி எக்ஸ் ஒய்யில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதை வந்து இன்னொரு ஈக்குவேஷனை ஃப்ரேம் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1ஐயும் 2ஐயும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். இப்போ எனக்கு வந்து இசட் வந்து கேன்சல் ஆகணும். இசட் கேன்சல் ஆச்சுன்னா தான் எனக்கு வந்து எக்ஸ் ஒய்னு இன்னொரு ஈக்குவேஷன் கிடைக்கும். அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம், எக்ஸோ இல்லை ஒய்யோட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இங்கே கோஎஃபிஷியன்ட் வந்து 1 இருக்குது, இங்கே கோஎஃபிஷியன்ட் -95 இருக்குது. அப்போ இது ரெண்டு ஈக்குவலாக வரணும் அப்படின்னா ஈக்குவேஷன் நம்பர் 1 நம்ம என்ன பண்ணணும், 95ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 1 வந்து நான் என்ன பண்ணுறேன், 95ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், x plus y plus z is equal to 11 இருக்கா? இந்த ஈக்குவேஷனை நான் இதோட மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். 95ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை இதோட மல்டிப்ளை பண்ணலாம். ஈக்குவேஷன் நம்பர் 2வை 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது இது 95, இங்கே வந்து மைனஸ் இசட் இருக்குது. அப்போ 95ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், இசட் வந்து ஈஸியாக கேன்சல் ஆகும். ஏதாவது ஒரு காம்பினேஷன் எடுத்துக்கலாம். 1 2 எடுத்துக்கலாம், இல்லைன்னா 2 3 எடுத்துக்கலாம். நிறைய பேர் 1 2 எடுத்திருப்பாங்க. நான் உங்களுக்கு வந்து 3யை வச்சு நான் சிம்பிளிஃபை பண்ணி காமிக்கிறேன். 3ஆல் நம்ம வந்து ஈக்குவேஷன் நம்பர் 3ஆல் 95ஐ மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஈக்குவேஷன் நம்பர் இது 4 ஆக்சுவலி.
Equation number 3 என்னது? X plus 2y minus இசட்டா? அப்போ அதோட 95 மல்டிப்ளை பண்ண போகிறோம். Equation number x plus 2y minus z is equal to 0வை நான் எதோட மல்டிப்ளை பண்ண போகிறேன்? 95ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். இப்போ மல்டிப்ளை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? Answer 95x plus 95 into 2 190 y minus 95 equal to z is equal to 0ன்னு கிடைக்குமா? இதே போல் நான் எந்த ஈக்குவேஷன் எடுக்கிறேன்? ஈக்குவேஷன் நம்பர் 2வால் கம்பேர் பண்ண போகிறேன். 2 என்னது? ஈக்குவேஷன் நம்பர் 2 எடுத்து எழுதுங்க. Equation number 2 is 499x plus 40y minus 95 z is equal to minus 46 இல்லையா? இப்போ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ண போகிறோன்னு சைனை சேஞ்ச் பண்ண போகிறோம். சைன் சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ 95 மைனஸ் அண்ட் ப்ளஸ் ரெண்டுமே என்ன ஆகிடும்? 0 ஆகிடும். இந்த z cancel ஆகிடும். இப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்கள். 499லேருந்து 95 மைனஸ் பண்ணணும். எது அதிகமாக இருக்கோ அதோட சைனை போட்டுக்கணும். இப்போ 499 மைனஸ் 95 அப்படின்னு எடுத்துக்கும் போது 404 x, sign வந்து பிக்கஸ்ட் நம்பர் வந்து மைனஸ்ன்றதுனால மைனஸ் எடுத்துக்கிறேன். அதே போல் 190லேருந்து 40 போச்சுன்னா 150, பிக்கஸ்ட் நம்பர் 190, அப்போ plus 150 y equal to plus 46ன்னு வருமா? இப்போ இது வந்து இதுலேருந்து ஏதாவது நம்ம வெளியே எடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 404x plus 150y equal to 46ன்னு கிடச்சிருக்கு. Take this as equation number 5. Equation number 4 என்ன கிடச்சதுன்னு பாருங்கள். Equation number 4 is 2x plus 3y equal to 11 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ இந்த 150 எனக்கு இங்கேயும் 150 வரணும், அங்கேயும் 150 வரணும். அப்போ நான் என்ன பண்ணலாம்? 3யை வந்து 50ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Equation number 4 and 5 எடுத்துக்கிறேன். Equation number 4 and 5 நான் உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக திரும்ப எழுதுகிறேன். நீங்கள் இதெல்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஈக்குவேஷன் நம்பர்ஸ் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணாவே போதும். ஈக்குவேஷன் நம்பர் 4 என்ன கிடச்சிது நமக்கு? 2x plus 3y equal to 11. இதுதானே equation number 4. Equation number 5 என்னது? Minus 404x plus 150y equal to 46. இதுதான் 5. இப்போ இதில் நான் வந்து இந்த ஒய்யை வந்து கேன்சல் பண்ண போகிறேன். கேன்சல் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? இது வந்து 3 வந்து 150 மாறணும். அப்போ என்டையர் ஈக்குவேஷனை நான் 50ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்படி மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கிற ஈக்குவேஷன் என்னது? 50 into 2 100x plus 50 into 3 150y equal to 50 into 11 550 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த ஈக்குவேஷன் அப்படியே எடுத்து எழுதலாமா? ஸோ எடுத்து எழுதுனீங்கன்னா, ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 4 இது 100x plus 150y equal to 550-ஆ? Equation number 5 என்ன கிடைச்சது நமக்கு? Minus 404x plus 150y equal to 46 இல்லைங்களா? இதை நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஈக்குவேட் பண்ண போகிறேன். சைன் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் 150 ஒய்யும் 150 ஒய்யும் கேன்சல் ஆகும். இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். இதை ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 104 ப்ளஸ் 100 வந்து 504x equal to 550லேருந்து 46ஐ minus பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது 504. அப்போ x equal to 504 divided by 504ன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சது நமக்கு? எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்னு கிடைச்சிது. இப்போ ஒன்று கிடைச்சா போதும், அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், வேற ஒரு ஈக்குவேஷன்லேருந்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 2x plus 3y equal to 11 அப்படின்றது ஈக்குவேஷன் நம்பர் 4 இல்லையா? ஈக்குவேஷன் நம்பர் 4ல் நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறேன்? Substitute x equal to 1. இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 4ல் நமக்கு என்ன கிடைச்சது? 2x plus 3y equal to 11. எக்ஸோட வேல்யூ 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 3y equal to 11. அப்போ 2 plus 3y equal to 11 கிடைக்குமா? எனக்கு என்ன தேவை? 3y வச்சுக்கிட்டு இது அந்த சைடில் கொண்டு போனீங்கன்னா 3y is equal to 11 minus 2, that is nothing but 9. அப்போ y is equal to 9 divided by 3ன்னு வரும். That is nothing but 3. அப்போ ஒய்யோட வேல்யூ என்னது? 3. நெக்ஸ்ட்டு எக்ஸ் கிடச்சிருச்சு, ஒய் கிடச்சிருச்சு. X equal to 1 and y equal to 3 அப்படின்றத நான் எதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம்? ஈக்குவேஷன் நம்பர் 1ல் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஈக்குவேஷன் நம்பர் 1 என்னது? X plus y plus z is equal to 11 இல்லைங்களா? இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ 1 plus 3 plus z is equal to 11. இப்போ ஆட் பண்ணோம்னா 4 plus z is equal to 11. இதுலேருந்து இசட்டோட வேல்யூ கேல்குலேட் பண்ணோம்னா 11 மைனஸ் 4, இந்த 4 அந்த சைடில் போச்சுன்னா மைனஸ் 4 ஆகும். அப்போ இசட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. இப்போ நமக்கு எக்ஸ், ஒய், இசட் மூணுமே கிடச்சிருச்சு. அவங்க என்ன கேட்குறாங்க? அந்த மூன்று இலக்க என்ன இதை கேட்குறாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ எவ்வளோ? X equal to 7, x equal to 1, y is equal to 3 and z is equal to 7. எக்ஸ்ன்னா நான் என்ன சொல்கிறேன்? எக்ஸுன்றது ஹண்ட்ரட்ஸ் இல்லையா, 100. ஒய்ன்றது 10, இசட்டுன்றது 1. 1, 10, 100 இந்த ஆர்டரில் தானே நமக்கு வரும். அப்போ 1 into 100 plus 3 into 10 plus 7 into 1. இப்போ இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது? 100, இது 10, இது 1 இல்லையா? அப்போ 100 + 30 + 7 மொத்தத்தை கூட்டணும்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னது? 137. அப்போ மூன்று இலக்கு எண் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளோட ஆன்சர் என்னது? 137 தான் கரெக்டான ஆன்சர்.